அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேர்புத்தூர் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்கு 23 அடி வழித்தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. ஜலமோட தடம் வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. எம்டி லேண்டு தானுங்க. போரு சர்வீஸு எதுவும் கிடையாதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க, தோப்பு பண்ணிக்கிறாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த பூமியை இன்வெஸ்ட் பண்ணுறதுங்க, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, கோழிப்பண்ணை ஓடுறதுக்குலாம் அருமையான பூமி. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக வந்துருங்க. ஊரடி தோட்டமாக வந்துருங்க. திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரவங்களுக்கு இந்த பூமி ரொம்ப பக்கங்க. இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 43 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கரா 43 லட்சங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பூமியே இல்லைங்க. இந்த பூமி ஒன்று தான் சேலுக்கு இருக்குங்க. எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இதுவும் எம்டி லேண்ட் தானுங்க. ஆனால் 43 லட்சம் தான் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.